நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் கடுமையான போட்டி என்பதெல்லாம் வெறும் மாயை. இன்றைக்கு தமிழகத்தில் பிரதானமாக இரண்டு அணிகள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான ஒரு அணியாகவும், திமுக காங்கிரஸ் ஒரு அணியாகவும் போட்டியிடுகிற ஒரு சூழல் இருக்கிறது. ஏற்கனவே காங்கிரஸ் திமுக நாடாளுமன்றத்தில் பத்தாண்டுகள் மத்திய அரசில் இருந்திருக்கிறது. அப்பொழுது அவர்களுடைய செயல்பாடு, அவர்கள் கையாண்ட விதம், தமிழகத்தில் பல்வேறு ஜீவாதார உரிமைகள் பறிபோகின்ற சூழல் ஏற்படும் போது அதை தடுத்து நிறுத்துகின்ற செயல்களில் அவர்கள் ஈடுபடவில்லை. மாண்புமிகு இதயதெய்வம் டாக்டர் புரட்சித்தலைவி அம்மா அவர்கள் ஆளுகின்ற பொறுப்பில் இருந்தாலும் சரி, ஆளுகின்ற பொறுப்பில் இல்லாத நேரத்திலும் தமிழகத்தினுடைய ஜீவாதார உரிமைகளை எல்லாம் பெற்றுத் தருவதில் ஒரு தலைசிறந்த முதலமைச்சராக, தலைசிறந்த அரசியல் இயக்கத்தினுடைய தலைவராக விளங்கினார் என்பது நாமெல்லாம் அனுபவ ரீதியாக அனுபவத்தை பெற்றிருக்கிறோம். ஆகவே இந்த இரு அணிகளுடைய செயல்பாடுகளை சீர்தூக்கி பார்த்து தராசில் நிறுத்தி வைத்து எடை போட்டு பார்த்தால் மாண்புமிகு அம்மா அவர்கள்தான் தமிழகத்தினுடைய ஜீவாதார உரிமைகள் பறிபோகின்ற பொழுது அதை தடுத்து நிறுத்துகிற சக்தியாக விளங்கியிருக்கின்றார்கள், செயல்பட்டுகிறார்கள் என்பதெல்லாம் நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும். ஆகவே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மெகா கூட்டணி வெற்றி கூட்டணி தான் புதுச்சேரி உள்பட, பொறுங்க பேசிக்க, புதுச்சேரி உள்பட தமிழகத்தில் இருக்கின்ற முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் உள்பட நாற்பது தொகுதிகளும் மகத்தான வெற்றி பெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், அதாவது தேனியை பொறுத்தளவு இரண்டாம் கட்ட தலைவர்கள் Ravindranath Ravindranath சாரை வந்து எதிர்த்து நிற்கிறாங்க சார். அதனால கடுமையான போட்டி நிலவுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா சார்? எந்த தொகுதி இல்லாத அளவுக்கு இரண்டாம் கட்ட தலைவர்கள் அங்கே தான் நிறையா இருக்காங்க தேனியில.
Theni நாடாளுமன்றத்தை பொறுத்தவரையில் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எஃகு கோட்டை. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட தமிழகத்திலே அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற ஒரே தொகுதி Theni நாடாளுமன்ற தொகுதி. அதில் உறுதியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உறுதியாக வெற்றி பெறும். கழகத்தின் வேட்பாளராக போட்டியிடுகிற திரு Ravindranath குமார் அவர்கள் மிக பெரும்பான்மை வாக்குகள் வெற்றி உறுதியாக மகத்தான வெற்றி பெறுவார்கள் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், ஸ்டாலின் கடுமையாக விமர்சனம் பண்றாரு சார். அதாவது இப்போ நேற்று கூட சொல்லியிருக்கிறாரு, வந்து அதிமுக வந்து அமித்ஷாட்ட அடகு வச்சுட்டாங்கன்னு சொல்லி நேற்று கூட சொல்லியிருக்காரு.
உங்களுக்கு நன்றாக தெரியும், அவர்கள் ஆண்டு கொண்டிருந்த பொழுது தமிழகத்தினுடைய உரிமைகள் பறிபோகின்ற பொழுது குறிப்பாக காவிரி பிரச்சனையில் காவிரி நடுவர் மன்றத்தினுடைய இறுதி தீர்ப்பு வந்து அதற்கு அரசாணை பெற்றுத்தர முடியாத அரசாகத்தான் அன்றைய மத்திய அரசு இருந்தது. ஏழு ஆண்டுகள் அவரால் ஒன்றும் பெற்றுத்தர முடியவில்லை. மாண்புமிகு அம்மா அவர்கள் தமிழகத்தின் முதலமைச்சராக இந்த பிரச்சனையை உச்சநீதிமன்றம் எடுத்துச் சென்று வாதாடி போராடி சட்ட போராட்டம் நடத்தி தான் ரெண்டாயிரத்தி பதிமூணில் தான் மாண்புமிகு அம்மா அவர்களால் தான் காவிரி நடுவர் மன்றத்தினுடைய இறுதி தீர்ப்புக்கு அரசாணை பெற்றுத்தந்த ஒரே முதலமைச்சர் மாண்புமிகு அம்மா அவர்கள் தான் என்பது நாட்டுக்கு தெரியும்.
நன்றி சார்.